ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது நாமாவளி தர்ம சம்வர்தினி.
தரா தரஸுதா தன்யா தர்மிணீ தர்மவர்தினீ.
எப்பொழுதுமே லலிதா சஹஸ்ரநாமத்துல வரிசலா அடுத்தடுத்து சில நாமாவளிகள் ஒன்றை ஒன்று தொடர்புடையதாக வரும். முதல்ல தர்மினின்னு சொன்னா, அதுக்கடுத்து தர்ம வர்த்தினிங்கிற. தர்மம்ங்கிறது என்ன, தர்ம வர்த்தனம்ங்கிறது என்ன? தர்மம்ங்கிறது விதை மாதிரி எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. எல்லாரும் தர்மச்சாரிணி தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா ஒரு பொருளுக்கு இந்த சுபாவம் அந்தந்த பொருளே நீங்காததா இருக்கு, அதுதான் அதோட தர்மமா இருக்கு. அப்படிங்கும்போது எல்லாருக்குள்ளேயும் தர்மம் இருக்கு. அப்ப இதுல என்ன சொல்றா அப்படின்னா, இந்த தர்ம வர்த்தினா சில பேர் அதை தண்ணி ஊத்தி வளர்க்கறா, சில பேர் அதை தண்ணி ஊத்தி வளர்க்கறது இல்லை, சில பேர் பாதி வளர்ந்தும் பாதி வளராமலும் நிற்கிறது. அந்த மாதிரி அதனுடைய வளர்ச்சியை பொறுத்தே அந்த அறத்தின் பயன்பாடு இருக்கிறது, அனுபவிக்க முடியாது. அது எப்படி அப்படின்னா, ஒரு சாதாரணமா வச்சுக்குவோம், ஒரு நெல் அதை வந்து கையில வச்சுருக்கோம், அதை நம்ம அபிவிருத்தி பண்ணிக்கணும். ஒரு கைப்பிடி நெல் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோம், அதை அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னா அதை என்ன பண்ணணும், அந்த நெல்லை வயல்ல கொண்டு போய் விதைக்கணும். அப்படிதானே? இப்ப விதைக்கிறது முதல் செயல். அது விதைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நிலத்தை உழணும், நிலம் வேணும். அந்த நிலத்தை என்ன பண்ணணும், அதுல விழணும். விழணும்னா நான் கீழே விழணும்னு வச்சுக்காரு, உழுதல், இரண்டாக பிளத்தல், ஏற வச்சுட்டு அந்த நிலத்தை நல்லா சமன்பாடு பண்ணி கீறி விழணும். அப்படி உழுதலோட அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் தான் தண்ணியை ஊத்தி அதுக்கப்புறம் அதுல இதை விதைக்கணும். அது சரி, அப்படி விதைச்சுட்டா எல்லாம் வந்துடுமான்னா அதுக்கு தண்ணி ஒரு போதிய அளவு இருக்கணும் நெல்லுக்கு, இல்லைன்னா காஞ்சி போயிடும். அது பார்த்துக்கணும். அப்புறம் என்னாகும், கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே லேசா ஒரு முளை வரும், அப்படியே மே அங்குரம்னு சொல்லுவாங்க, இது கொஞ்சம் வளரும், நாத்துன்னு சொல்றோம். அப்புறம் அது திருப்பி அதே இடத்துல இருந்து எடுக்கணும், அந்த வளர்ந்து. அப்புறம் அதுல இருக்கக்கூடிய கிளையை எடுக்கணும். எடுத்துட்டு வேற ஒரு நட இடத்துல பாத்தி கட்டி நடணும். அதுக்கப்புறம் அதை தண்ணி வந்து பாதுகாக்கணும். அதுக்கு காத்துன்னு இருக்கணும். ஒரு மூணு மாச பயிரா ஆறு மாச பயிரான்னு தெரியாது. அப்ப அது அந்த அந்த காலம் வரைக்கும் அதை பார்க்கணும். காத்துன்னு இருக்கிறது ஒரு விஷயம், காலம் உடனே வந்துடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? காத்துருந்தா அப்படின்னா பாதுகாக்கணும். ஒரு மாடு வரும், இல்லை ஒரு விபத்து, ஒரு எலி வரும், அது மாதிரி எதையாவது ஒன்று அதுக்கு பிரச்சனை கொடுத்துரும் அந்த பயிருக்கு. இப்போ அதெல்லாம் பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் அந்த நீர் மட்டம் குறையாம பார்த்துக்கணும். அதிகமாக மழை வராமல் இருக்கணும், மழையே இல்லாமலும் இருக்கக்கூடாது. அதுக்கு அந்த சீதோஷ்ணம் இருக்கணும். இதெல்லாம் இருந்து அதுக்கப்புறம் அந்த காலம் வரைக்கும் இருந்து அதுக்கப்புறம் அதை அறுவடை பண்ணணும். அப்படி அறுவடை பண்ணினால் அதுக்கப்புறம் அதுல அந்த பதறு தூத்தணும். பதறுனா உள்ள விதை இல்லாதது இருக்கும், அது தூத்தி எடுத்துட்டு அந்த வைக்கலை தனியா எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த நெல்லை எடுத்தா ஒரு கைப்புடி நெல்லை நாம விதைக்கிறோம் அப்படின்னு வச்சிருந்தா அந்த நெல்லை விதைச்சதுனால ஏற்பட்ட கதிரின் வழியாக எடுத்த பலன் ஒரு மரக்கா நெல்லா இருக்கும். மரக்கான்னா ஒரு பெரிய அளவு, மூணு கிலோன்னு வச்சுங்களேன். ஒரு கைப்புடி அப்படின்னா நம்ம இப்ப என்னுடைய கையை பார்த்துக்கோ, இந்த கைக்குள்ள அடங்குற நெல்லை போட்டா அது ஒரு மரக்கால்னா மூணு கிலோ நெல் வரும். அதுக்கப்புறம் வைக்கல் வரும், அது மாட்டுக்கு உணவாகும். அதுக்கப்புறம் பதர் வரும், அது வந்து எருவாகும். இல்லை நம்ம ராட்டியெல்லாம் தட்டி அதை பயன்படுத்துறவாள்னா இருக்கா, அவ்வளோ பெரிய விஷயமா அது வளர்ந்துடும். இப்ப இந்த நெல் கைப்புடி நெல்லு மூணு கிலோ நெல்லாக வளர்ந்து நமக்கு பலன் தருகிற அத்தனைக்கும் இடையில செய்யற இவ்வளவு செயல் சொன்னேனோ இல்லையோ, இது எல்லாம் தான் தர்ம வர்தினி. இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு ஒன்னோட ஒண்ணு ஒன்ன சார்ந்து ஒண்ணுக்கு ஒண்ணு அடிப்படையானது. ஒன்னாவது படிச்சு ரெண்டாவது படிங்க, ரெண்டாவது படிச்சு மூணாவது படிக்கணும். அப்ப மூணாவதுக்கு அடிப்படை ரெண்டாவது, ரெண்டாவதுக்கு அடிப்படை ஒன்னாவது. இப்படியே படிச்சாதானே டிகிரின்னு ஒண்ணு வாங்க முடியும். அந்த மாதிரி அப்படியே கீழ்ந்தே அந்த முயற்சி இருக்கோ இல்லையோ, அந்த முயற்சி தான் தர்ம சம்வர்த்தனி. அந்த தர்ம சம்வர்த்தனினா முறையான முயற்சியா இருக்கணும். அந்த முறை தவறி முயற்சித்தோமையானால் அந்த தர்மம் வளராது. முயற்சிக்கவே இல்லைன்னா தர்மம் விளங்காது. முயற்சித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த பலனை கொடுக்கும். ஆனால் அது ஞானத்தோடு இருக்கணும். சரியான தர்மம் நம்ம சரியா பின்பற்றுறோமா, முறையா அதை செய்யறோமா அப்படிங்கிறத கவனிக்கிறதுல தான். அப்ப இதுக்குள்ள எவ்வளவு ரகசியம் இருக்கு பாருங்க. இது எல்லாமே முறையாக செய்தால் முறையான பலன் வரும். அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் நடந்தா கூட அந்த தர்மம்ங்கிறது வர்த்திதம் வளர்த்து வளர்ச்சியே அடையாது போகும். ஒரு மழை சோன் போச்சுன்னா பயிர் அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
தண்ணியை சரியா பார்க்கல, மாடு வந்து மேய்ஞ்சிருத்து, ஒரு தீ விபத்தினால எரிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த தர்ம சம்வர்தனம்னு அதை சொல்லக்கூடாது. நம்ம லட்சியம் என்னன்னா அந்த கைப்பிடி நிலையிலேருந்து மூணு முறை காணில நாம் அடையிற வரைக்கும் முறையா இருக்கணும். காலம், தேசம், வர்த்தமானம், நிகழ்வு, இது எல்லாமே மிகவும் சரியாக செய்கின்ற அந்த பண்புக்கு, ஒரு நேர்கோட்டிலே செயல்படுகிற அந்த பண்பிற்கு, ஒரு இலக்கை குறித்து நகர்ந்து கொண்டிருக்கிற அந்த பண்பிற்கு, நம் இலக்கை அடைவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த பண்புக்கு தான் தர்ம சம்பர்தனம்னு பேர். திருவேதத்துல அம்பாள் பேர் தர்ம சம்பர்தினி. அங்க என்ன விசேஷம் தெரியுமா? ஐயாரதனில் சைவனாகின்னு பாடுறார். அந்த ஊரு சாமி, திருவேதத்துல இருக்கிற சாமி பஞ்சநதீஸ்வரர்னு பேர். கைலாயத்துக்கு ஒத்த சுவாமி அது. சைவத்துல கைலாசம் தான் சிறப்பு, அதுக்கு மேல எந்த ஒரு உயர்வும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிற சாமி என்ன விசேஷம்னா தர்ம சம்பர்தனினார். அந்த ஊரு அந்த ஊர்ல ஒரு sivachariyar இருந்தாராம். அவர் என்னமோ திடீர்னு காசிக்கு போகணும்னு நினைச்சாராம். அப்போ பார்த்துக்கணுமோ இல்லையோ அந்த பூஜை முறைகளை, அந்த கோயில்ல பூஜை பண்ணினவர் அதை பார்த்துக்கிறதுக்கு யாருக்கிட்டயோ சொல்லிட்டு போயிருக்கா. அப்படியே பார்த்துட்டு இவர் மாத்திரம் அங்க போயிருக்கார். முறை என்ன, மாசம் ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரி வரும். அப்படி வரும்போது காசிக்கு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் ஒரே ஆள் யார் பார்த்துக்கிறாளோ அதுக்கு வாய்ப்பு இல்லாம அந்த அம்மா என்ன நம்மளை தனியா விட்டுட்டு விட்டார், அவர் மாட்டுக்கு காசிக்கு விட்டார், இந்த கோயிலுக்கு பூஜை பண்றதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு பரமேஸ்வரனை வேண்டும் போது பரமேஸ்வரனே வந்து ஒரு ஆத்துக்கார் மாதிரியே வந்து முறை பார்த்துருக்கு. ஆனா அந்த அம்மா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு, சாமி வந்து மாய், மிகப்பெரிய மாய், அவர் நினைச்சா எல்லாத்தையுமே உற்பத்தி ஆக முடியும், எல்லாத்தையும் அழிக்க முடியும். அந்த மாதிரி யாருக்கும் இல்லாம அவரை மாதிரியே வந்து பூஜை பண்ணியிருக்கார், முறையா பூஜை பண்ணியிருக்கார். ஒரு நாளைக்கு அவர் காசிலேருந்தே வந்துட்டார். வந்த உடனே கோயிலுக்கு போய் ஆத்துக்காரிட்ட எப்போதும் போல பார்த்து பேசிட்டு கோயிலுக்கு போறார். கோயிலுக்கு போனா அங்க ஒருத்தர் இவரா மாதிரியே பூஜை பண்ணியிருக்கார். அப்படியே என்னடா நேரடியா பார்த்தா கண்ணாடி மாதிரி இருக்கு. அப்படி பார்த்தோன்னா யாருன்னு கேட்டிருக்காரு. நீங்க நீ காசிக்கு போற வரைக்கும் ஏதோ பிரார்த்தனை பண்ணியிருந்தா அதனால முறையை பார்த்தேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே உள்ள போய் மறைஞ்சிட்டேன். தன்னைத்தான் பூசித்தான். எப்படி பூசிக்க வேண்டுமோ அதை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் சிவபெருமான். அந்த முறைப்படி பூஜை பண்றான் அந்த முறை. அதனாலதான் அந்த ஊர் அம்பாளுக்கு தர்ம சம்வர்தனி. அறத்தை எப்படி பின்பற்றி வளர்க்க வேண்டும் அப்படின்னு முறையா வளர்க்கணும். அதுல ஒரு நிமிஷம் மாறி போச்சுன்னா பலன் வராது. பலன் கொடுத்தாதான் அது தர்ம சம்வர்த்தனம். அப்படிப்பட்ட அம்பாள் அந்த தர்மத்தை வளர்க்கறது எல்லாத்த விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஐயன் ஐயாறனார்க்கு அரியலாது மனையிலேனர். மகாவிஷ்ணுவோட அம்சம் அந்த அம்பாள். சாட்சாத் மகாவிஷ்ணு தர்மத்தை எப்படி அனுஷ்டானம் பண்ணணும்னு நமக்கெல்லாம் இருந்து காமிக்கிறார். ஸ்திரீ தர்மத்தை அவரே ஸ்திரீயா சொரூபம் எடுத்துட்டு சிவனுக்கு எப்படி பூஜை பண்றது, அவருக்கு எப்படி ஒத்தாசை பண்றது அப்படின்னு சொன்னதுனால தர்ம சம்வர்தனின்னு பேர். நினைச்சாலே புண்ணியம். போனோம், அந்த நேர்ல போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. எதுக்கு இதை சொல்றேன்னா, இதை நாம சொல்லிட்டே வந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டா, இந்த விருத்து அப்படிங்கிற வேர் இருக்குல்ல, அதுக்கு அறுப்பது வெட்டுவதுன்னு பேர். பிறவியை வேறறுத்து விடும் இந்த நாமாவளி, துக்கத்தை வெட்டி விடும், இல்லாமலே பண்ணிடும். பிறவியை வேறறுத்து துக்கத்தை இல்லாமல் செய்கின்ற அற்புத நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.